ஒரு இயல்பா நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் இதை கேட்கும் போது கோவம் வரணும். அந்த அவங்க அவங்க செருப்பை கழட்டி அங்க அடிச்சிருக்கணும் இல்லைங்களா? பின்னாடி நிக்கிறவங்க முதல்ல அவங்க தலைவரை செருப்பை கழட்டி அடிச்சிருக்கணும். உண்மையாவே அவங்களுக்கு வந்து ஒரு சமூகத்தின் மீது அக்கறை இருக்கு, சமூக விடுதலை மீது அக்கறை இருக்கு, இல்ல பெண் விடுதலை மீது அக்கறை இருக்கு அப்படின்னு சொன்னா ஐம்பது சதவீதம் வந்து இடஒதுக்கீடு அப்படின்னு அவர் கொடுக்கறதா சொல்றாரு இல்லையா? இதெல்லாம் எதுக்காக போறாங்க அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுதுன்னா ஒரு பதவிக்காக போற மாதிரி தெரியுது. உண்மையிலேயே கொள்கை கோட்பாடு அப்படின்னு இருந்தா எப்படி நாம் தமிழர் கட்சியில போய் சேர முடியும்? ஒரு லும்பன் கட்சி இது வந்து கிட்டத்தட்ட அவர் பொறுக்கி மாதிரி தான் பேசுறாரு, காமுகன் மாதிரி தான் பேசுறாரு சீமானு. இவர் என்ன வந்து அதிமுகல பேசல, இவங்களுக்கு எதிர்ப்பே என்னவா இருக்குன்னா திமுகவை எதிர்ப்பது அப்படிங்கிறத தாண்டி ஒண்ணு இல்ல அப்படிங்கிறது தான். சீமான் கட்சி என்பது தமிழர்களுக்காக தமிழ் உரிமை அப்படிலாம் பேசிக்கிட்டு இனவாதத்தை கிளப்புற வேலையை தான் செய்யறாங்க. இப்ப வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய சாதாரண தொழிலாளர்கள் இங்க பிழைப்பு தேடி வரவங்களை வந்து எதிரியா காட்டுறது. ஆனா உண்மையில யாரு எது வடநாட்டுல இருந்து இங்க வந்து மார்வாடிகளா இருக்கட்டும், குஜராத்திகளா இருக்கட்டும், பல நூறு தொழில்களை தொடங்கி இங்க சுரண்டுறதுன்றது நடக்குது. அவர்களை பற்றியெல்லாம் இவர் பேசுறது இல்ல. அதாவது எச்ச துப்புனதுனாலதான் வந்து அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கலெக்டர் பேசுறாரு. இது எவ்வளவு பெரிய சீரியஸான பிரச்சனை. பெண்கள் மீது இன்னைக்கு அன்றாடம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாலியல் வன்கொடுமை வந்து நடத்தப்படுது. இதை பற்றியெல்லாம் இந்த கட்சியோட நிலைப்பாடு என்ன? ம்
ஆனா அவர் தமிழ்நாட்டுக்கு ஏகப்பட்ட அரசியல் பிரச்சனை போராடிட்டு இருக்காரு. பல இடம் வெளியே வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு.
ம் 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 கேள்வி கேட்கிறாரு.
டங்ஷனுக்கு எதிராகவும் கேள்வி கேட்டுருக்காரு. பல விஷயம் கேள்வி கேட்டுட்டு தானே இருக்காரு.
மக்கள் மத்தியில என்ன வந்து போராட்டத்தை கட்டமைக்கிறாரு. நீங்க நடுவுல பாத்தீங்கன்னா விஜய் கட்சி தொடங்கினதுக்கு பிறகு இவர் ஆள் அட்ரஸே இல்ல. இது ஒரு வழக்கு. இது வழக்குனா என்ன? உண்மையாவே ஒரு கட்சி தலைவர்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்யணும்? தன் மீது ஒரு பாலியல் ரீதியான வழக்கு வருதுன்னா நேர்மறையில போய் கோர்ட்ல ஆஜராகி என் மீது இருக்க குற்றம் வந்து தவறுன்னு நிரூபிக்கணும். இல்ல சரின்னா அந்த குற்றத்திற்கான தண்டனையை அனுபவிக்கணும். இதுதான் ஒரு தலைவருக்கான பண்பு. இதுல ஏதாவது வந்து சீமான்ட்ட இருக்கான்னு நீங்க நல்லா பாருங்க. நேத்து எங்களுடைய மக்கள் அதிகாரம் சார்பாக எல் முருகனை கண்டித்து திருப்பரங்குன்றத்துல வந்து மனு கொடுக்குறோம். ஏன்னா வெளிப்படையாக ஒரு மத கலவரத்தை தூண்டுற விதத்துல அவர் பேசியிருக்காரு. அதை கண்டித்து அவரை கைது செய்யணும். ஒரு மத்திய அமைச்சரை எதிர்த்து ஒரு மனு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து பல அமைப்புகள் வந்து பல அமைப்புகளும் சேர்ந்து ஜனநாயக சக்திகளும் சேர்த்து கொடுத்திருக்காங்க. அதுல வரக்கூடிய ஒருத்தர் வீட்டுல வந்து நான் முற்றுகையிடுவேன்னு சொல்லி இந்து முன்னணி வந்து மிரட்டுறான். இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இது இன்னைக்கு பேசு பொருளா இருக்கா? இது எவ்வளவு பெரிய விஷயமா மாற்றப்பட்டிருக்கணும். அப்ப இதெல்லாம் ஏன் வந்து மீடியாக்கள் வந்து போக்கஸ் பண்றது இல்லை அப்படிங்கிறதா நம்மளுடைய ஆதங்கமா இருக்கு. மாநிலத்துக்கான உரிமைகள் என்பதே மொத்தமா வந்து கட் பண்றான். யூஜிசி வந்து கொண்டு வந்து கல்வியிலையா இருக்கட்டும், நீட்டு கொண்டு வந்து இன்னைக்கு வந்து மருத்துவரா படிக்க முடியாதா இருக்கட்டும், மொத்தமா யூனிவர்சிட்டிஸ்ல இருந்து மொத்தமா கபலீகரம் பண்றான். இதை பற்றி நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை முருகனுடைய வீடியோக்கள் நீங்க பாருங்க, என்ன பேசியிருக்காரு? இந்த மத்திய அரசு எப்படி தமிழ்நாட்டை ஒடுக்குது, உண்மையாவே நீங்க தமிழ்நாட்டுக்கான விடுதலை தானே பேசதா சொல்றீங்க, அதை நீங்க என்ன பேசிருக்கீங்க? அப்ப நீங்க என்ன பேசுறீங்கன்னு அதை எடுத்துட்டு பார்த்தோம்னு சொன்னா அவங்க அஜெண்டாவை தான் நீங்களும் பேசுறீங்க.
நீர்த்திரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மக்கள் அதிகாரத்தின் மாநில பொருளாளர் amirtha அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், பாலியல் வழக்கு தொடர்பாக சீமான் அவர்கள் வீட்டில் வந்து சமன் ஒட்டப்பட்டது. அந்த சமன் ஒட்டப்பட்ட ஒரு ஐந்து நிமிடங்கள்லேயே அந்த சமன் கிழிக்கப்பட்டு அங்கே ஒரு கலாபுரம் ஏற்பட்டது. அதை ஒட்டி சீமான் அவர்கள் மனைவி கொடுத்த பேட்டி, அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக ப்ரெஸ் மீட் என்ன பேசுறாரு அப்படின்னா, பெண்களுக்கு எதிரான அருவருக்கத்தக்க கருத்துக்களை வந்து பேசிட்டு வர்றாரு. குறிப்பாக என்ன சொல்றாரு அப்படின்னா, கல்லூரி படிக்கிற பெண்ணை வந்து கடத்திட்டு போய் வந்து கற்பழிச்ச மாதிரி பேசுறீங்க அப்படின்னு ஓப்பனாக பேசுறாரு. தொடர்ச்சியாக சீமான் அவரோட செயல்பாடு, அவரோட பேச்சு எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் சீமான் வந்து இப்படி பேசியது வந்து இது முதல் முறை கிடையாது அப்படின்னு நாங்க பாக்குறோம். தொடர்ச்சியா வந்து அவர் கட்சி தொடங்கினதுல இருந்தே முன்னுக்கு பின் முரணா பேசுறது, முதல்ல வந்து பெரியார் ஆதரிக்கிறேன்னு சொல்லி பேசுறது, பின்னாடி பெரியார் எதிர்க்கிறேன்னு சொல்லி பேசுறது, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உல்டாவா பேசுறது, மாத்தி பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தொடர்ச்சியா அவர் செஞ்சுட்டு இருக்காரு. இது முதல் முறை கிடையாது. அதுல குறிப்பா வந்து நேத்து பேசிய விஷயம், நீங்க கிட்டத்தட்ட வெவ்வேறு இடங்கள்ல வந்து வெவ்வேறு பேசியிருக்காரு. ஆஹ் பெண்கள் வந்து ரொம்ப இழிவாக ஆபாசமாக ஒரு பொதுவெளியில பேசுனது அப்படிங்கிறது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியதா இன்னைக்கு மாறி இருக்கு. பெண்கள் அமைப்பை சார்ந்தவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு கண்டன குரல் எழுப்பியிருக்காங்க. அவரை கைது செய்யணும்னு சொல்றாங்க. அவர் பேசியது மிக மிக ஆபாசமானது. அந்த கட்சி என்பதே வந்து ஒரு லும்பன் கட்சி, அது ஒரு கட்சி அப்படின்னு அங்கீகரிக்க முடியாத ஒரு கட்சி அப்படிங்கிறது தான். அதெல்லாம் நம்ம மறுக்கவே முடியாது. ஆனா அதை தாண்டி நம்ம இன்னைக்கு சில விஷயங்களை பேசணும் அப்படின்னு நான் கருதுறேன். குறிப்பா வந்து பெரியாரை பற்றி பேசும்போது அன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் அப்படிங்கிறது டங்ஸ்டன் போராட்டம் அப்படிங்கிறது மேலெழுந்து மக்கள் ஒன்று திரண்டு போராடினாங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் தெருவுக்கு வந்து போராடினதுதான் மேலூர் போராட்டம். இன்னைக்கு மீண்டும் மேலூர்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அங்க வெவ்வேறு போராட்டங்கள் வந்துகிட்டு இருக்கு. அதாவது சிற்கம் வந்து அமைக்கக்கூடாது அப்படிங்கிறதா இருக்கட்டும், பல்வேறு திருவண்ணாமலை போராட்டமா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றத்துல வந்து ஆர்எஸ்எஸ் கும்பல் பேசக்கூடியது, இப்படி பல்வேறு போராட்டங்கள் சமகாலத்துல இருக்கு. திரும்ப ஜாக்டோஜியோ போராட்டம் மேலெழும்புது, சாம்சங், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது வெவ்வேறு வர்க்கத்தட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களும் விவசாயிகளும் இன்னைக்கு பல்வேறு போராட்டங்களை அரசு ஊழியர்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இதை பற்றி பேச வேண்டிய நேரத்துல இப்படி சீமானை பற்றி பேச வைக்கிறது இல்லையா, இது சீமானுடைய அஜெண்டா. சீமான் வந்து தன்னை பற்றி பேசணும், இது ஒரு சின்ன பிரச்சனை தான், அந்த அதை வந்து முடிச்சுட்டு போயிருக்கலாம். இது ஒரு கண்டன குரலோட முடிய வேண்டிய விஷயத்த இது வந்து ஒரு போன முறையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்கள் வந்து சீமான் தான் பேசுபொருளா, தமிழ்நாட்டுடைய பேசுபொருளா மாற்றப்பட்டார். ஆனா இன்னைக்கு உண்மையாக பல்வேறு பிரச்சனைகள் மக்கள் மீது இன்னைக்கு சுமத்தப்படுது. அதை எதிர்த்து மக்கள் போராடுறாங்க களத்துல இறங்கி. அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பேசுபொருளா இருக்கணும் அப்படிங்கிறத நாங்க பாக்குறோம். ஆனா இன்னைக்கு சீமான் மாற்றப்படுவது என்பது அவனுடைய அஜெண்டாக்கு வந்து பின் போற மாதிரி தான் இருக்குன்னு நாங்க பாக்குறோம்.
இது வந்து ஏடிஎம்கே ஆட்சியில வந்து வரல, டிஎம்கே ஆட்சியில் திட்டமிட்டு கொண்டு வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவர் வந்து அரசியல் ரீதியாக அவர் எடுத்து வைக்கிற கருத்துக்கு வந்து யாரும் வந்து போராட முடியல, அதனால இந்த விஷயத்தை தான் முன்னுக்கு எடுத்துட்டு வராங்கன்னு சீமான் அவர்கள் முன்வைக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சீமான் கட்சி என்ன, சீமான் கட்சியுடைய அரசியல் என்ன, அவங்க என்ன முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா இது எந்த அளவுக்கு உண்மை, இந்த அவங்க சொல்லக்கூடிய இந்த வாதம் எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம பார்க்கலாம். சீமான் கட்சி என்பது தமிழர்களுக்காக தமிழ் உரிமை அப்படிலாம் பேசிக்கிட்டு இனவாதத்தை கிளப்புற வேலையை தான் செய்யறாங்க. இப்ப வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய சாதாரண தொழிலாளர்கள் இங்க பிழைப்பு தேடி வரவங்களை வந்து எதிரியா காட்டுறது. ஆனா உண்மையில யாரு எது வடநாட்டுல இருந்து இங்க வந்து மார்வாடிகளா இருக்கட்டும், குஜராத்திகளா இருக்கட்டும், பல நூறு தொழில்களை தொடங்கி இங்க சுரண்டுறதுன்றது நடக்குது. அவர்களை பற்றியெல்லாம் இவர் பேசுறது இல்லை. ஆனா தொழிலாளர்களை பற்றி பேசுவது, ட்ரெயின்ல போனா வந்து அடிக்கிறது, இதுதான் இவங்களுடைய இனவ இனவெறி அரசியல் தான் இவங்க செய்யறாங்க. இவங்க என்ன மக்கள் பிரச்சனையை பேசுறாங்க? அதான் நான் சொ- ஏற்கனவே சொன்னது போல சமகாலத்துல இவ்வளோ மக்கள் பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஒரு மூணு வயசு குழந்தைய ஒரு பதினேழு வயசு பையன் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கான். அதை ஒட்டி ஒரு கலெக்டர் ஒன்று சொல்லியிருக்காரு, அதாவது எச்ச துப்புனதுனாலதான் வந்து அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கலெக்டர் பேசுறாரு. இது எவ்வளவு பெரிய சீரியஸான பிரச்சனை. பெண்கள் மீது இன்னைக்கு அன்றாடம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாலியல் வன்கொடுமை வந்து நடத்தப்படுது. இதை பற்றியெல்லாம் இந்த கட்சியோட நிலைப்பாடு என்ன?
இந்த கட்சி எதை பத்தி பேசியிருக்கு, எதுக்காக போராடி இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தமிழர்கள் பிரச்சனைகளுக்காக எதுவுமே போராடுறது கிடையாது. அப்ப இவங்களோட அரசியலே என்னவா இருக்கு அப்படின்னா திராவிடத்தை எதிர்ப்பது, திமுக எதிர்ப்பது, நீங்க வந்து பெரியாருடைய மகனா நான் வந்து பிரபாகரன் மகன் சொல்லி ஸ்டண்ட் அடிக்கிறது, இதுதான் இவருடைய அரசியலா இருக்கே தவிர இந்த அரசியலை வந்து அப்ப செய்யல எப்ப செய்யலன்றதுக்கு என்ன இருக்கு? ஒரு லும்பன் கட்சி இது வந்து கிட்டத்தட்ட அவர் பொறுக்கி மாதிரி தான் பேசுறாரு, காமுகன் மாதிரி தான் பேசுறாரு சீமானு. இவர் என்ன வந்து அதிமுகல பேசல, இவங்களுக்கு எதிர்ப்பே என்னவா இருக்குன்னா திமுகவை எதிர்ப்பது அப்படிங்கிறத தாண்டி ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறது தான்.
இல்லை, நீங்க அரசு தமிழ்நாடு நடக்கக்கூடிய அரசியல் விஷயங்களை மடைமாற்றத்துக்காக சீமான் அவர்கள் பேச சொல்லப்படுது.
ம்
ஆனா அவர் தமிழ்நாட்டுக்கு ஏகப்பட்ட அரசியல் பிரச்சனை போராடிட்டு இருக்காரு. பல இடம் வெளியே வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு.
ம் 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 கேள்வி கேட்கிறாரு, மக்கள் மத்தியில என்ன வந்து போராட்டத்தை கட்டமைக்கிறாரு.
டங்ஷனுக்கு எதிராகவும் கேள்வி கேட்டுருக்காரு. பல விஷயம் கேள்வி கேட்டுட்டு தானே இருக்காரு.
நீங்க நடுவுல பாத்தீங்கன்னா விஜய் கட்சி தொடங்கினதுக்கு பிறகு இவர் ஆள் அட்ரஸே இல்லை. பல பேர் வந்து அந்த கட்சியில இந்த பக்கம் வந்துட்டதாலாம் செய்திகள் வந்து அதிகமா வந்தது. அப்ப தன்னை முன்னிறுத்திக்க வேண்டிய, தன்னை பிரபலமாக கான் காட்டிக்கொள்ள வேண்டிய தேவை வந்து அவருக்கு வருது. திரும்ப தன்னுடைய அரசியல் அரங்குக்கு தன் முகத்தை காட்டுறது, தன்னை பத்தி எல்லாரும் பேசிட்டு, இது வந்து ஒரு பாசிஸ்டுகளுக்கே உரிய தன்மை. அந்த அடிப்படையில தான் அவர் பிரச்சனைகளை கிளப்புறாரு, ஒவ்வொரு பிரச்சனையா கிளப்புறாரு. ஏன்னா தமிழ்நாடு என்பது இங்க பெரியாரை பற்றி பேசினா ஒரு பேசு பொருளாக மாறும், தன்னை குறித்தே எல்லாரும் பேசுவாங்க அப்படிங்கிற இந்த சீப் பாலிடிக்ஸ் தான். எப்படி அண்ணாமலை பாலிடிக்ஸ் பண்றாரோ அதே போலதான் இவரும் பண்றாரு. ஏன்னா அவருடைய அவருடைய வாரிசு தான் இவரு. அப்ப அந்த அதே பாலிடிக்ஸை பண்ணி தான் அவர் செய்யறாரு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, விஜய் கட்சி தொடங்குனதுக்கு பிறகு அங்கிருந்து நிறைய பேர் போறாங்க. சீமானுடைய முகமே தெரியாம இருந்து எல்லாருமே சீமான்ட்ட போய் கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அப்ப வந்து இந்த மாதிரி அவர் செய்யறாரு. சோ இதுதான் அவருடைய பாலிடிக்ஸா இருக்கே தவிர மக்கள் பிரச்சனையில அவங்க எங்க நிக்கிறாங்க, எந்த போராட்டத்துல களத்துல நிக்கிறாங்கன்னு நீங்க காட்டுங்க.
சீமானே ஒரு பிரஸ் மீட் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல பேச வேண்டிய பிரச்சனை நிறைய இருக்கு, அதை விட்டு என்ன ஏன் பத்தி பேசுறீங்கன்னு சீமான் அவர்களே கேட்கிறாரு.
ஆமா கேட்பாரு. ஏன்னா அவர் நீங்க அதான் சொல்றேனே, அவர் பேசுறதுக்கெல்லாம் நீங்க ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்க அர்த்தம் வந்து எடுத்தீங்கன்னா அது நேரு நேர் எதிரான ஒரு பொருள் தான். அப்ப இப்படி ஒரு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, வளசரவாக்கத்துக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு. இப்ப பல மீடியாக்கள் வந்து என்ன காட்டுறாங்கன்னா, இவர் வந்து கிளம்பிட்டாரு, போயிட்டு இருக்காரு, அங்க இறங்கிட்டாரு, உள்ள போய் பேசுறாரு. வெளியே வந்து அவ்வளோ மீடியாக்கள் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய பண்ண வேண்டிய தேவைக்கு தள்ளப்படுது. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு பேசு பொருளா மாற்றப்படுது. அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகளை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்றது இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ஒரு ஒரு ஊடக வெளிச்சம் அப்படிங்கிறது இருக்குல்ல, இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. எதற்காக இந்த நபரை காட்டணும்? இது ஒரு வழக்கு. இது வழக்குன்னா என்ன? உண்மையாவே ஒரு கட்சி தலைவர்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்யணும்? தன் மீது ஒரு பாலியல் ரீதியான வழக்கு வருதுன்னா நேர்மறையில போய் கோர்ட்ல ஆஜராகி என் மீது இருக்க குற்றம் வந்து தவறுன்னு நிரூபிக்கணும், இல்ல சரின்னா அந்த குற்றத்திற்கான தண்டனையை அனுபவிக்கணும். இதுதான் ஒரு தலைவருக்கான பண்பு. இதுல ஏதாவது வந்து சீமான்ட்ட இருக்கான்னு நீங்க நல்லா பாருங்க. என்னைக்காவது போய் ஆஜரானாரா? ஆஜராகல. சம்மன் அனுப்பியும் போகல, போக மாட்டேன்னு திமிரா பேசினது, இதை வந்து திமுக தான் திட்டமிட்டு செய்யுதுன்னு சொல்றது, இப்படி பல்வேறு வகையில வந்து இதை திசை திருப்பிக்கிட்டே இருக்காரே தவிர இதை குறித்து அவர் என்ன போய் ஆஜராகி அதை வந்து என்ன பொய்ன்னு சொன்னா நிரூபிக்க வேண்டியது தானே.
நீதிமன்றமே மூன்று மாத காலம் வந்து கால அவகாசம் கொடுத்திருக்கு, போலீஸ் மட்டும் ஏன் வந்து மூன்று நாள்ல முடிக்கும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்கிறாரு.
ம் அதாவது நீதிமன்றம் கொடுத்திருக்கு அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு அரசு, இப்ப நீங்க நீதிமன்றம் சொல்வதுதான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. இப்ப இவங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு, இப்ப அந்த அடிப்படையில் அவங்க முன்னெடுக்கிறாங்க. இப்ப அதை நான் சொல்றேன், திரும்ப திரும்ப இது வந்து திமுக வெர்சஸ் சீமான், இது நல்லது கெட்ட இப்படியே வந்து போறது இருக்குல்ல, அது தமிழ்நாட்டு அரசியலுக்கு உகந்ததான்றதான் நாங்க திரும்ப திரும்ப கேள்வி கேட்கிறோம். இன்னைக்கு நாம எதை பேச வேண்டிய தேவை இருக்கு? இன்னைக்கு அன்றாட மக்களுடைய பிரச்சனைகள் வந்து நூற்றுக்கணக்கில் வெளியே வந்துட்டு இருக்கு. அதை குறித்து மக்கள் மத்தியில சொல்வதும், அதை குறித்து போராட்டங்களை கட்டியமைப்பதும், அதை ஃபோக்கஸ் பண்றதும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு ஒரு ஆரோக்கியமாக தமிழ்நாட்டு மக்களுடைய நல்வாழ்வுக்கு வந்து உதவுமே தவிர, இன்னைக்கு பல விஷயங்கள் இருக்கு. மத நல்லிணக்கத்தை எதிர்த்து ஆதரிச்சு இன்னைக்கு வந்து ஒன்பதாம் தேதி ஒரு போராட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க. எத்தனை மீடியாக்கள் இதை ஃபோக்கஸ் பண்றாங்க? நேத்து எங்களுடைய மக்கள் அதிகாரம் சார்பாக எல் முருகனை கண்டித்து திருப்பரங்குன்றத்துல வந்து மனு கொடுக்குறோம். ஏன்னா வெளிப்படையாக ஒரு மத கலவரத்தை தூண்டுற விதத்துல அவர் பேசியிருக்காரு, அதை கண்டித்து அவரை கைது செய்யணும். ஒரு மத்திய அமைச்சரை எதிர்த்து ஒரு மனு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து பல அமைப்புகள் வந்து பல அமைப்புகளும் சேர்ந்து ஜனநாயக சக்திகளும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதுல வரக்கூடிய ஒருத்தர் வீட்டுல வந்து நான் முற்றுகையிடுவேன்னு சொல்லி இந்து முன்னணி வந்து மிரட்டுறான். இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. இது இன்னைக்கு பேசு பொருளா இருக்கா? இது எவ்வளவு பெரிய விஷயமா மாற்றப்பட்டிருக்கணும். அப்ப இதெல்லாம் ஏன் வந்து மீடியாக்கள் வந்து ஃபோக்கஸ் பண்றது இல்லை அப்படிங்கிறதா நம்மளுடைய ஆதங்கமா இருக்கு.
நான் இப்போ சீமான் பேசுனதை ஒட்டி பல்வேறு கண்டனங்கள் வந்துட்டு இருக்கு. அதை ஒட்டி பல்வேறு கட்சிகளுடைய பெண் தலைவர்கள் இருக்காங்க. கனிமொழியா இருக்கட்டும், கூட வந்து சுதா, பாலா பாரதி முதற்கொண்டு சீமான் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவித்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை ஒட்டி வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து யூடியூப்ல போட்டிருக்காரு. அதுல என்ன கேட்கறாரு அப்படின்னா, இவங்க ஏன் அண்ணா நகர்ல ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டக்குள்ள ஏன் கனிமொழி பேசல, அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணுடைய அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்தப்ப ஏன் பேசல, அப்ப இதை மட்டும் ஏன் பேசுறாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறாரு. அது கீழே வந்து கமெண்ட்ஸ் வருது. அந்த கமெண்ட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வல்கரா பெண்களை வந்து ரொம்ப இழிவுபடுத்தி வந்து இந்த கமெண்ட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க மேம்?
இல்ல, ரொம்ப கொடூரமானது, கண்டிக்கத்தக்கது அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். இப்ப சீமான் வந்து ஆக கொடூரமா ஆக கேவலமா பெண்கள் இழிவுபடுத்துற மாதிரி வந்து பேசுறாரு. பேசுற எல்லா விஷயமும் வந்து ரொம்பவும் மோசமாக ஆபாசமா வெளிப்படையா ஒரு பொது வெளியில பேசுறாரு. இப்ப அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் சாட்டை முருகன். இப்ப அவர்கிட்ட இருந்து நம்ம வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? அதே மோசமான ஒரு கலாச்சாரத்தை இப்படி பொது வெளியில எப்படி வேணா பெண்களை பேசலாம் அப்படிங்கிறது தான் பண்பாட்டு ரீதியா ஒரு பாசிச கும்பல் இப்படிதான் வந்து அதை நிலைநிறுத்துது. எப்படி அரசியல் ரீதியா ஒரு அரசியல் அரங்குல வந்து ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்யறாங்களோ அதே போல பண்பாட்டு தளத்துல பெண்களை பொது வெளியில எப்படி வேணா பேசலாம் அப்படிங்கிறத தான் சீமான் செய்யறாரு. அதை வழியொட்டி தான் இவரும் பேசுறாரு. அந்த வீடியோவும் நானும் பார்த்தேன். நீங்க அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க ஏன் அதை கேட்கல இதை கேட்கல அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. இவங்க என்ன கேட்டாங்க? நாம் தமிழர் கட்சி இவர் சொல்லக்கூடிய சாட்டை முருகன் சொல்லக்கூடிய இத்தனை பிரச்சனை, நான் கேட்கிற ஒரு நூறு பிரச்சனையில நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சது? நாம் தமிழர் கட்சி பிஜேபியோ ஆர்எஸ்ஐயோ எதிர்த்து ஏதாவது பேசியிருக்கா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப இன்னைக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து முற்றிலுமா வந்து ஒடுக்கப்படுது. ஒரு ஜிஎஸ்டி கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய வரி அப்படிங்கிறது மொத்தமா வந்து பறி போகுது. மாநிலம் அப்படிங்கிறதே மொத்தமா இல்லாம ஆகுது. மாநிலத்துக்கான உரிமைகள் என்பதே மொத்தமா வந்து கட் பண்றான். யூஜிசி வந்து கொண்டு வந்து கல்வியிலையா இருக்கட்டும், நீட்டு கொண்டு வந்து இன்னைக்கு வந்து மருத்துவரா படிக்க முடியாதா இருக்கட்டும், மொத்தமா யூனிவர்சிட்டிஸ்ல இருந்து மொத்தமா கபலீகரம் பண்றான். இதை பற்றி நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை முருகனுடைய வீடியோக்கள் நீங்க பாருங்க, என்ன பேசியிருக்காரு?
இந்த மத்திய அரசு எப்படி தமிழ்நாட்டை ஒடுக்குது? உண்மையாவே நீங்க தமிழ்நாட்டுக்கான விடுதலை தானே பேசுறதா சொல்றீங்க, அதை நீங்க என்ன பேசிருக்கீங்க? அப்ப நீங்க என்ன பேசுறீங்கன்னு அதை நீங்க எடுத்துட்டு பார்த்தோம்னு சொன்னா அவங்க அஜெண்டாவை தான் நீங்களும் பேசுறீங்க. அப்ப ஏதாவது தப்பி தவறி ஏதாவது மீடியாக்கள் கேள்வி கேட்டா நான் அதை அப்படி இப்படின்னு வாய்ஸ் அவுடால வருது வாயில, அவ்வளவுதான். நடைமுறையில் என்னவா இருக்கு? அப்ப இந்த கட்சி எப்படிப்பட்டதா இருக்குன்றதே நம்ம முதல்ல கேட்க வேண்டியதா இருக்கு. நாங்க கேட்கிறோம், நாங்க ஒரு மக்களா இருந்து மக்கள் பிரதிநிதியா இருந்து நாங்க உங்களை கேட்கிறோம், நீங்க என்ன போராட்டம் பண்ணீங்க?
பெண்களுக்கு வந்து கட்சிக்குள்ளே ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
சீமான் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போகக்குள்ளே பெண்கள் வந்து வெளியே வந்து வீரப்பன் மகள் வந்து அழுகுறாங்க, ஒரு பெண் வந்து கத்தி கதறாங்க. பிரஸ் மீட்லேயே பெண்களை பத்தி இழிவா பேசக்குள்ளேயும் அங்க சுத்தி இருக்க பெண்கள் வந்து ரொம்ப அமைதியா தானே இருக்காங்க.
அதான் அதை தான் நம்ம கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. இப்ப இந்த எல்லா பெண்கள் அமைப்புமே வந்து அதை தான் கேள்வி கேட்கிறாங்க. இப்போ உங்களை வச்சுக்கிட்டே பெண்களை இழிவுபடுத்தி ஒரு வீடியோ கொடுக்கும்பொழுது நீங்க ஒண்ணு சுத்தி சும்மா நிக்கிறீங்க, எல்லாம் சிரிக்கிறீங்க, இல்ல கோஷம் எழுப்புறீங்க அப்படின்னு சொன்னா நீங்கெல்லாம் அந்த கட்சியை விட்டு வெளியே வரணுன்றதான் இந்த அமைப்புகள்லாம் வந்து பேசுறாங்க. எப்படி அப்படி ஒரு கட்சியில இருக்க முடியும் அப்படிங்கிறதான் பேசுறாங்க. அப்ப இந்த அளவுக்கு வந்து ஒரு அதை வந்து ரசிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்குல்ல, இதுதான் ரொம்ப அபாயமானதுன்னு நம்ம சொல்றோம். ஒரு பாசிச அடிப்படையில ஒரு எப்படிப்பட்ட பண்பாட்டை கலாச்சாரத்தை இவங்க வந்து ஒரு இயல்பா நீங்க யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் இதை கேட்கும் போது கோவம் வரணும். அந்த அவங்க அவங்க செருப்பை கழட்டி அங்க அடிச்சிருக்கணும் இல்லைங்களா? பின்னாடி நிக்கிறவங்க முதல்ல அவங்க தலைவரை செருப்பை கழட்டி அடிச்சிருக்கணும். உண்மையாவே அவங்களுக்கு வந்து ஒரு சமூகத்தின் மீது அக்கறை இருக்கு, சமூக விடுதலை மீது அக்கறை இருக்கு, இல்ல பெண் விடுதலை மீது அக்கறை இருக்கு அப்படின்னு சொன்னா ஐம்பது சதவீதம் வந்து இடஒதுக்கீடு அப்படின்னு அவர் கொடுக்கறதா சொல்றாரு இல்லையா? இதெல்லாம் எதுக்காக போறாங்க அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுதுன்னா ஒரு பதவிக்காக போற மாதிரி தெரியுது. உண்மையிலேயே கொள்கை கோட்பாடு அப்படின்னு இருந்தா எப்படி நாம் தமிழர் கட்சியில போய் சேர முடியும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. நான் எல்லா பெண்கள் அமைப்பும் தான் கேட்கறாங்க, நாங்களும் அதான் கேட்கிறோம். சுத்தி இருக்க பெண்கள் அவங்களே முதல்ல செருப்பு கழட்டி அடிச்சிருக்கணுன்றதான் நம்மளுடைய வாதமா இருக்கு. அதை எப்படி கேட்டுட்டு நிக்க முடியுது பெண்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா தான் இருக்கு.
ஓகே, மாநில உரிமை பேசக்கூடிய சீமான் அவர்கள் இப்போ வந்து மக்கள் தொகை அடிப்படையில மாநிலங்களவை வந்து மறுசீரமைப்பு செய்யப்பட்ட தமிழ்நாடுடைய முப்பத்தொன்பது சீட்டு எட்டு சீட்டு இலக்கும்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காரு. அதை வந்து சீமான் அவர்கள் வந்து புறக்கணிச்சிருக்காரு.
ஆமா, இல்ல அதான் சொல்றேனே, தமிழ்நாட்டினுடைய அக்கறை பத்தி அவருக்கு எந்த பிரச்சனையும் அக்கறை இல்லைன்றதுதான்.
எப்படி பாக்குறீங்க?
இப்ப பிஜேபி ஸ்டாண்ட் என்னவோ அதுதான் அவருடைய ஸ்டாண்டு. இப்ப பிஜேபியோட ஸ்டாண்ட் என்ன? இந்த இந்த அளவுக்கு எதிர்ப்பு வந்ததுக்கு பிறகு அமித்ஷாவே வந்து ரிவர்ஸ் பண்ற அளவுக்கு பேசுறதுக்கு தான் தமிழ்நா அது ஏதோ திமுகவுடைய பிரச்சனையா பார்க்கப்படுறது இல்ல, தமிழ்நாட்டுடைய பிரச்சனையா பார்க்கப்படுது. அந்த அடிப்படையில அதை வந்து பேசப்படுது, மற்ற எல்லா கட்சிகளும் வராங்க அப்படிங்கிறது தான். சீமான் ஏன் புறக்கணிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஸ்டாண்டு பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஸ்டாண்டு தான், அவங்களுடைய ஐந்தாம் படை அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஸோ அவர்களுக்கு என்ன நிலைப்பாடோ அதுதான் இவருடைய நிலைப்பாடும். அப்ப தமிழ்நாட்டுடைய பிரச்சனை இல்லை தமிழ்நாட்டு தேர்தலில் இருக்கக்கூடிய பிரச்சனை கூட ஒரு ஒரு பிரதிநிதித்துவ பிரச்சனையை கூட அவர் பிரச்சனையா பார்க்கல அப்படிங்கிறது தான். அப்ப இங்க இருந்து ஒரு பேரளவுல போய் அங்க வந்து ஒரு நாடாளுமன்றத்துல சில கேள்விகளை கேட்கறதுல கூட இவருக்கு அக்கறை இல்லை அப்படிங்கிறது தான் தெரியுது. அப்புறம் அதிபர்னு சொல்லிக்கிறது எதுக்கு அதிபர், எந்த கட்சிக்கு அது, எந்த நாட்டுக்கு அதிபர்ன்றது அவர் தான் சொல்லணும். தமிழ்நாட்டு பிரச்சனையில அவர் எதுலையுமே அக்கறை இல்லை.
அது வந்து கரெக்டா பிஜேபி அரசு ஸ்டாண்ட்ல தான் அவர் நிக்கிறாருன்றதா எதையும் திரும்ப வந்து காட்டுதுன்னு தான் நான் பாக்குறேன்.
நான் சமீப காலங்கள்ல பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. அது வந்து பத்து வயசு குழந்தையில இருந்து அறுபது வயசு பாட்டி வரைக்கும் பெண்களுக்கான வன்முறைகள் வந்து அதிகமாயிட்டு இருக்கு சொல்ல, அதுல ஒன்று ரெண்டு பெண்கள் தான் வெளியே வந்து தைரியமா வந்து தனக்கு நடந்த வன்கொடுமை வந்து வெளியே பதிவு பண்றாங்க. அப்படி இருக்க சூழல்ல சீமான் அவர்கள் வந்து இப்ப இப்படி பேசுறது அப்படிங்கிறது முன்னுக்கு வர பெண்ணை வந்து பின்னுக்கு தள்ளுற மாதிரி இருக்குது இல்லையா?
கண்டிப்பா. இப்ப வந்து நீங்க ஏற்கனவே சொல்ற மாதிரி தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவே வந்து பெண்களுக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளை ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பதிவு பண்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒண்ணு, பெண் காவல் நிலையங்களே வந்து இந்த மாதிரி நீங்க பதிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடக்காது அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி வந்து காவல் நிலையங்களே அப்படி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து வெளியே பேப்பர்ல வந்துரும். எங்களுக்கு தெரிஞ்சே வந்து ஒரு க ஒரு ஒரு பிரச்சனையில பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டான்லி எல்லாம் போகாதீங்க, ஸ்டான்லி போனீங்கன்னா உடனே பேப்பர்ல வந்துரும், உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடக்காது, பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்றதான் போ காவல் நிலையங்களேயே வழிகாட்டுதல் கொடுக்கப்படுது. அப்ப பிரச்சனை என்ன, ஒரு காவல் நிலையத்துக்குள்ள போய் கூட அந்த பிரச்சனை பதிவு செய்ய முடியாதுன்றது யதார்த்தமான நிலைமை. அது எப்ப பதிவு செய்யப்படுதுன்னா, பொதுவில் அவங்களுடைய குடும்பமோ ஏதோ ஒரு அரசியல் பின்னணி இருக்கலாம், இல்லைன்னா வந்து பெண்கள் அமைப்புகள், இல்ல அரசியல் ரீதியான அமைப்புகள், ஜனநாயக சக்திகள் போராடி தான் பல வழக்குகளை வந்து பதிவு செய்யவே முடியுது. நீங்க சொல்ற மாதிரி நூத்துல ரெண்டு மூணு விஷயங்கள் தான் பதிவு செய்ய முடியுது, அதுதான் வெளியே வர முடியுது. அப்படிங்கிறப்ப பெண்களுக்கு நம்ம தைரியம் சொல்ல வேண்டியது. அதுதான் நம்ம இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையிலேயே கூட நம்ம அதை தான் சொன்னோம். ஒரு பெண் வந்து தைரியமா சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்க பெயரை வெளியே விடுவது என்பது என்ன விதத்தில் நியாயம் அப்படின்னு தான் நம்ம அதை கேள்வி எழுப்பணும். அப்ப அதை வந்து மற்ற பெண்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துற மாதிரி தானே, நீ வந்து வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி. இப்ப எப்படி வெளியே வந்துச்சு அந்த எஃப்ஐஆர்ன்றதான் நம்ம கேள்வி எழுப்பணும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலுமே வந்து இப்படி இவர் பேசக்கூடியது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா வந்து பெண்கள் தங்களோட பிரச்சனை வெளியே சொல்வதற்கு அச்சப்படக்கூடிய விஷயமா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அது அது எதிரானது அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம்.
ஏன்னா
கண்டிப்பா பெண்களை வந்து தைரியமா வெளியே வந்து விஷயத்த சொன்னா இன்னும் இழிவுபடுத்துவாங்க அப்படிங்கிற கருத்து தான். அதான் சொல்றேன், எப்படிப்பட்ட கலாச்சாரத்தை பண்பாட்டை நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ்நாட்டில் விதைக்குது என்பது மிக கொடூரமானது அப்படிங்கிற மாற்றுக்கிறது நமக்கு கிடையாது.
தமிழ்நாட்டுடைய ஆளுநரான ஆர் என் ரவி என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து தமிழர்களுக்கு வந்து சுதந்திரம் கிடையாது, மாணவர்கள் என்ன விரும்பி விரும்பி படிக்க நினைக்கிறாங்களோ அதை வந்து படிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, ஆளுநர் முதல்ல யாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆளுநர் அப்படிங்கிறது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு உளவாளி, ஒரு கைக்கூலி, அங்கிருந்து அனுப்பப்பட்டவர். அவர் இங்க வந்ததுல இருந்து அவர் என்ன பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டாவை தான் திரும்ப திரும்ப வெவ்வேறு சமயங்கள்ல அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. குறிப்பா தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கையை அதை சரி அப்படின்னு சொல்றதும், அதுல இருக்கக்கூடிய சரத்துகளை வந்து தமிழ்நாடு வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறதும், இப்ப ச- சமீபத்துல ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறார், தர்மேந்திர பிரதான் அப்படின்ட்டு பேசியிருக்காரு. நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டால் தான், மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டால் தான் நாங்க வந்து உங்களுக்கு நிதி தருவோம் அப்படின்னு பேசியிருக்கிறதெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கு. இப்ப இதெல்லாம் எப்படி அவங்க சொல்றாங்க? புதிய கல்விக் கொள்கை என்பது அதுல இருந்து அவர் சொல்றாரு, புதிய கல்விக் கொள்கையை வந்து நாங்க விரும்பினாலும் தமிழ்நாடு தடுக்குது அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல தான் அவர் சொல்ல வர்றாரு.
நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் யாரு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள்? எந்த மாணவர்கள் உங்ககிட்ட வந்து கேட்டாங்க? இங்க நீட்டுக்கு எதிரான போராட்டம் என்பதே இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதல்ல தொடங்குச்சு. அதுக்கு பிறகுதான் கேரளா, மற்ற மாநிலம்லாம் கூட தமிழ்நாடு தான் நீட்டுக்கு எதிரான போராட்டத்தை வந்து கட்டியமைத்தது முதல்ல நின்ன ஒரு மாநிலம். அப்ப இங்க யாரு புதிய கல்விக் கொள்கையை கேட்கிறாங்க?
இப்ப ஏழை எளிய மாணவர்கள் விரும்பினா எங்க போய் படிக்கிறது? பணக்கார வீட்டு பிள்ளைகள் வந்து தனியார் பள்ளியில போய் ஹிந்தி படிச்சுப்பாங்க, இல்ல இந்தி சபால போய் படிச்சுப்பாங்க. ஆனா ஏழை எளிய மாணவர் விருப்பம் இருக்கும், அவங்க போய் படிப்பாங்க அப்படின்னு கேட்கிறாரு அண்ணாமலை.
யாருமே வந்து படிக்கிறதுக்கு இங்க தடை கிடையாது. இந்தி பிரச்சார சபா வந்து இலவசமா சொல்லி தராங்க. பஞ்சாப் அசோசியேஷன் சொல்லி இன்னைக்கு இந்தியை வந்து இலவசமாக கற்றுத்தரக்கூடலாம் பல மாநில பல மாவட்டங்கள்ல இருக்கு. அங்க ஏழை பிள்ளைகளுக்கு இலவசமா கற்றுத்தரதான் அவங்க செய்யறாங்க. அசோசியேஷன்ஸ்லாம் வச்சு செய்யறாங்க. அதெல்லாம் படிக்கிறதுலாம் நாங்க தான் திரும்ப திரும்ப சொல்றோம். எத்தனை மொழிகள் வேணாலும் படிக்கிறது அப்படிங்கிறது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா நீங்க திணிப்பது தான் பிரச்சனை. இப்போ என்ன மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு மூன்றாவது மொழி வந்து இந்தி தானா அப்படின்னு நீங்க கேட்கறது இருக்கு இல்லையா? இது எவ்வளவு அயோக்கியத்தனமானது. நீங்க நிதி ஒதுக்குறதுன்றதே சமஸ்கிருதத்துக்கும் இந்திக்கும் மட்டும் தான் ஒதுக்குறீங்க. நீங்க திரும்ப வந்து நீங்க மூணாவதா நான் ஒரு கேட்கறேன், எனக்கு வந்து ஜெர்மன் சொல்லி கொடுங்க, பிரெஞ்சு சொல்லி கொடுங்க, இல்லை ஏதோ ஒரு மொழி மலையாளம் சொல்லி கொடுங்க, ஏதோ கேட்கறேன்னா நீங்க என்ன சொல்ல போறீங்க? அதற்குரிய ஆசிரியர்களும் கிடையாது. யார் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க? ஹிந்திக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்கள் தான் இருக்கிறாங்க. சமஸ்கிருத அதுக்கு தான் நீங்க வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நிதியை ஒதுக்குறீங்க. அது இது மறைமுகமாக இந்தியையும் சமஸ்கிருதம் திணிக்கிற வேலை அப்படிங்கிறது ஊரறிஞ்ச உண்மை. இதை கைப்புண்கிறது கண்ணாடின்ற மாதிரி. ஆனா இவர்கள் வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்கறது இல்லையா? நாங்க மூணாவது மொழி தானே சொல்றோம், மும்மொழி தானே சொல்றோம், ஹிந்தின்னு எங்கன்னு சொன்னோம். ஹிந்தி நீ சொல்லாட்டி ஹிந்தி தான்றது தெரிஞ்சதுனால தான் தமிழ்நாடு போராடுது. தமிழ்நாடு அரசியல் ரீதியாக ஒரு விழிப்புணர்வு பெற்ற மாநிலம்ன்றதுனால தான் நீ சொல்லும் போதே எங்களுக்கு புரியுது. அதனால தான் நாங்க போராடுறோம். இப்ப அதெல்லாம் தான் இப்ப இன்னைக்கு வந்து அவங்களுக்கு அண்ணாமலைக்கோ இல்லை வந்து ஆர் என் ரவிக்கோ அவருக்கு என்ன பிரச்சனையா இருக்குன்னா, இந்த அளவுக்கு வந்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டு சொல்லும் போதே எதிர்க்கிறது இருக்கு இல்லையா? இதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. அதை தான் திரும்ப திரும்ப எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் அந்த ஒரு திரும்ப திரும்ப ஒரு பொய்யே திரும்ப திரும்ப சொன்னா உண்மையாயிரும் நினைச்சிட்டு இருக்காரு. அப்படி எந்த மாணவர்கள் வந்து அவர்கிட்ட கேட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து நம்ம பேசலாம்.
ஏன்னா இருமொழி கொள்கை வந்து படிக்கிறதுனாலதான் தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து வேலை கிடைக்கலன்னு சொல்லி ஆர் என் ரவி வந்து சொல்லியிருக்காரு.
இல்ல, இது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் நீங்க இன்னைக்கு எந்த ஒரு தெருவுல போய் கேட்டாலும் சாதாரண பெண்கள்ல இருந்து படிக்காத பெண்கள் வரைக்கும் எல்லாருமே பதில் சொல்லுவாங்க இந்த கேள்விக்கு. இருமொழி கொள்கையை நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல முன்னணியான ஐடி நிறுவனங்கள்ல வேலை செய்யக்கூடிய தமிழர்கள் தான். இப்படி நீங்க உலகம் முழுக்க எடுத்துக்கலாம். அது ஆங்கிலம் கற்றதுனால தான் போயிருக்காங்க. நம்ம வந்து அதுக்காக ஆங்கில வழி கல்வியை நம்ம சொல்லலை. இவங்க சொல்லக்கூடிய இந்த இருமொழி கொள்கையில வேலை கிடைக்கல அப்படிங்கிறது வந்து அது வல்ல அடிப்படை. இப்போ மொழி கல்வி, மொழின்றது வந்து ஊடகம்ன்றது முக்கியம்தான், அதை நம்ம மறுக்கல. அதை தாண்டி வேலைகளை உருவாக்கணும்ல. ஒரு மாநிலம் வந்து சுயசார்பா இருக்கணும். நீங்க என்ன பண்றீங்க? கொரோனா காலகட்டத்திலேயே வந்து தமிழ்நாடு கேட்டுச்சு, நீங்க வந்து நூறு கோடி கொடுங்க, ஏற்கனவே கட்டி இருக்கு, அதை நாங்க வந்து செஞ்சுக்கிறோம்னு சொல்லி சொல்லும் போது நீங்க யார் கொடுக்குறீங்க? மத்திய அரசு. நீ வந்து அம்பானிக்கோ அதானிக்கோ இல்லை வெளிநாட்டு கம்பெனிக்கும் தான் நீ வந்து கொடுக்குற. மாநிலத்தில் இருக்கக்கூடிய சுயசார்பா இயங்கணும்னு கேட்கக்கூடிய கேரளாவோ தமிழ்நாடோ கேட்டப்போ என்ன மறுத்தாங்க?
நீங்க அந்த மாதிரி தொழில்களை வளர்க்கும் போது தானே வேலை கொடுக்க முடியும். ஒரு மாநிலம் சுயம் சார்பா இயங்கணும்னா முதல்ல நீ வரி வரி பங்கீடுன்றதை நீ ஒழுங்கா திரும்ப கொடுக்கணும். அப்பதான் சுயசார்பா பல தொழில்களை உருவாக்க முடியும். இதுதான் அடிப்படை. மொழி என்பது முக்கியம் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் முதல் எது அடிப்படை? ஒரு நிதி அப்படிங்கிறது சுயசார்பாக மாநிலம் இயங்க விடாம ஒரு சமஸ்தானங்களாக வரியை வாங்கிட்டு முறையா வரி கொடுக்காம அவங்ககிட்ட ஒரு என்ன சொல்றது கெஞ்சி நிக்கணுன்ற நிலைக்கு உருவாக்கிட்டு அப்புறம் அவங்க வேலை கொடுக்கல அப்படின்னு சொன்னா எப்படி கொடுக்க முடியும்? அதை தாண்டி ஒப்பீட்டளவில் மற்ற மாநிலங்களை விட இங்க ஒரு வேலை வாய்ப்புன்றது இன்னைக்கு கூட்டதான் பட்டிருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு எந்த ஒரு டேட்டாவும் இல்லாம நீங்க மாநில மத்திய அரசே கொடுக்கக்கூடிய பல டேட்டால தமிழ்நாடு முன்னிலை தான் இருக்கு. கல்வியிலையா இருக்கணும் பல இடங்கள்ல அதுவே போதாமையா இருக்குன்றது நம்மளுடைய விஷயம். நம்ம அதை சொல்றோம், பலது போதாமையா தான் இருக்கு, தேவையா இருக்குன்னு சொல்றோம். ஆனா இவர்கள் சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா, அது வந்து எந்த டேட்டாவின் அடிப்படையில் உண்மை இல்லையே. அதான் நம்ம சொல்றோம். நம்ம ஒரு தாய் வழி கல்வி, தமிழ் மொழி கல்வி தான் முக்கியன்றதை நம்ம வந்து வலியுறுத்துறோம். அதற்காக நம்ம வந்து அங்க இருக்கக்கூடிய மாநில அரசுகள் எதிர்த்து தான் ஒவ்வொரு மாநிலங்களும் போராடிட்டு இருக்கோம். அதை தாண்டி இவர்கள் சொல்வதில் எந்த உண்மையும் இல்லைன்னு நம்ம சொல்றோம். இருமொழி கொள்கை படிச்சதுனால வேலை இல்லாம இல்லை. இங்க முதல்ல வந்து தொழில் தொழில்துறைன்றதே இன்னைக்கு முற்றிலுமா அழிக்கப்படுது. நீங்க பாத்தீங்கன்னா மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்களா இருக்கட்டும், சட்டங்களா இருக்கட்டும், இல்ல வெளிநாட்டில் போட்ட எங்களை எம்ஓ எம்ஓயூவா இருக்கட்டும், எல்லாமே என்னவா இருக்கு? ஒரு சுயசார்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இயங்க முடியாது. அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் மட்டும்தான் நீ ஒப்பந்தம் போடுற. இங்க இருக்கக்கூடிய முதலாளிகளை, இங்க இருக்கக்கூடிய சிறுவித உற்பத்தியை, இல்ல இளைஞர்கள் வந்து சுய தொழில் தொடங்குறாங்கன்னு சொன்னா நீங்க எந்த அளவுக்கு நீங்க கடன்கள் கொடுக்குறீங்க? நீங்க வந்து அதெல்லாம் தரதே கிடையாது. அப்ப பெரிய பெரிய முதலாளிகளும் கார்பரேட் முதலாளிகளுக்கும் நீங்க லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் தூக்கி கொடுக்குறீங்க.
இந்த பட்ஜெட்ல வந்து இந்த எஸ்டி எஸ்டி பெண்களுக்கு வந்து கடன் கொடுப்பது வந்து ஊக்குவிச்சிருக்காங்களே.
அதாவது ஆஹ் இவங்க சொல்லக்கூடிய விதங்கள் எல்லாமே இருக்குல்ல, இவங்க பட்ஜெட்டை சொல்றது எல்லாமே இருக்குல்ல, நாளைக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்றது இல்ல. நாளைக்கு என்ன செய்ய போறோம், நாளைக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்றது இல்ல. ஐந்து ஆண்டுகளுக்குன்னு சொல்லிடுறாங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு கழிச்சு கேட்டோம்னா எங்களுக்கு வரி வருவாய் இல்ல, அதனால இந்த திட்டங்கள் எல்லாம் ரத்து செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டாங்க. இதை நாங்க போற போக்குல சொல்லல. ஏற்கனவே இவர்கள் போட்ட இருக்கு இல்லையா, பட்ஜெட் இருக்கு இல்லையா, போன ஐந்தாண்டுல போட்ட பட்ஜெட்ல நிறைய திட்டங்களை நிறைவேற்றல, எல்லாத்தையுமே ரத்து பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே என்னன்னா மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் இருக்கு இல்லையா, மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை தான் ரத்து பண்ணியிருக்காங்க. அது காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிதி வரல, நாங்க இவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணோம், இவ்வளவு நிதி வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே பட்ஜெட் என்பதே போலியானது தான் நாங்க சொல்றோம். பட்ஜெட் என்பதே மக்களை ஏமாற்றுவது தான், சும்மா வாய்ச்சவடால் தான். எல்லாமே பேப்பர்ல எழுதி வச்சுட்டு இதற்கான வருவாய் என்ன அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் கிடையாது. நாளைக்கு என்ன செய்ய போறோன்னே கிடையாது. நீங்க அஞ்சு வருஷம் கட்சி கேட்டீங்கன்னா திரும்ப இல்ல இல்ல நாங்க ஒண்ணும் இது அஞ்சு வருஷத்துலயே நாங்க செய்வோம்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு விளக்கம் கொடுவது. எக்ஸாக்டா நடைமுறையில என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இவர் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாமே இவர்கள் சொல்லக்கூடிய அரசியல் சார்ந்து. இப்ப வந்து நீங்க விவசாயத்துல வந்து கொடுக்குறாங்க, கடன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு கடன் கொடுப்பாங்க? நீங்க வந்து மேல வந்து ட்ரோன்ஸ் வச்சு உரங்களை வந்து போடுறாங்க. இது வந்து கார்பரேட்டரான திட்டம். இப்படி எந்த விவசாயி செய்யறாரோ அதற்கான கடன் தான் தரப்படும்.
இப்ப இவங்க சொல்லக்கூடிய எல்லாமே இப்போ பன்னாட்டு நிறுவனங்களுடைய பொருட்களை விற்பதற்காக, உரங்களை விற்பதற்காக, இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்காக, அதை நடைமுறைப்படுத்துவதற்கான நிதியை தான் இவங்க கொடுப்பாங்க தவிர, மக்கள் வந்து விவசாயம் செய்யணும், விவசாயத்தை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இலவசமா வந்து மின்சாரம் கொடுக்கறதோ இல்ல உரங்களை கொடுப்பதோ அதற்கெல்லாம் இவங்க நிதி தரதில்லை. நீங்க எக்ஸாக்டா போய் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வாய்ச்சவடால் அப்படிங்கிறது தான். இல்ல இவர்கள் சொல்லக்கூடிய திட்டங்கள் வாயிலாகத்தான் அது வந்து நிதி ஒடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு.
ஓகே மேம், கூட வந்து இந்த வக்புக்கு சட்டத்திட்டத்துக்காக அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் எதிர்கட்சிகளோட அனைத்து கருத்தும் புறக்கணிக்கப்பட்டது. எதிர்கட்சிகள் தலைவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சூழலையும் மாநிலங்களவையில வந்து இந்த சட்டம் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. வர மார்ச் பத்துல இருந்து அது வாத பொருளா எடுத்துக்க போறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது அயோக்கியத்தனமானதுதான். ஒவ்வொரு சட்டத்தையுமே வந்து ஆர்எஸ் பிஜேபி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல வந்து அதாவது இப்போ நம்ம இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இது இருந்தது. ஏன்னா பெரும்பான்மையா வரல, கூட்டணி கட்சிகளுடைய ஆட்சி வந்ததுன்றப்ப ஒவ்வொரு சட்டத்தையும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா உடனடியா தடாலடியா செய்யாம அவங்களுக்கு எதுலையும் பின்வாங்குறது இல்லை, அவங்க கொள்கையில இருந்து பின்வாங்குறது கிடையாது. ஆனால் கொஞ்சம் மெதுவா வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அது முதலாளித்துவ ஊடகங்களே வந்து ஒரு செட்பேக்குன்னு எழுதுற அளவுக்கு தான் அன்னைக்கு நிலைமை இருந்தது. அதனாலதான் அன்னைக்கு வகுப்பு வாரி சட்டத்தை கூட இவங்க வந்து இதுக்கு அனுப்புறாங்க, கூட்டு குழுக்கு அனுப்புறாங்க. ஆனா இன்னைக்கு என்ன திரும்ப நிலைமை வந்து எப்படி ஆகுதுன்னா திரும்ப ஏறி தாக்குறது. ஏன் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு வந்த சில பல மாநிலத்தினுடைய முடிவுகள் இருக்கு இல்லையா, மகாராஷ்டிரா தொடங்கி ஆஹ் ஹரியானா பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் ஜெயிக்கும் அப்படின்னு நினைச்சப்ப வந்து அங்க இவங்க ஜெயிச்சாங்க. அவங்க கட்சியில இருக்கக்கூடியவர்களே வந்து எப்படி வெற்றியை தோல்வியாக மாத்தணும்னு சொல்லி காங்கிரஸ் தான் தெரிஞ்சுக்க முடியுன்ற அளவுக்கு விமர்சனமாச்சு. அந்த மாதிரி பல அடுத்தடுத்து வந்தக்கூடிய ஒரு மாநில சட்டமன்ற தேர்தல்களில் வந்து இவங்க பெரும்பான்மையா ஜெயிச்சது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மீண்டும் வந்து ஏறி தாக்குறாங்க. அவங்க வந்து எப்படின்னா நிலைமையை பார்த்துக்கிட்டு ஆஹ் அவங்களுடைய திட்டங்களையும் சட்டங்களையும் அவங்க இந்து ராஷ்டிரத்தை கனவை வந்து அமுல்படுத்துறது தான். அதற்கான அடிக்கட்டுமான அதற்கான விஷயங்களை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதுல ஒரு ஒண்ணுதான் வகுப்பு வாரியம். இது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் விஷயம் என்னன்னா, முஸ்லீம்கள் வந்து வாழ்ந்துக்கலாம், இரண்டாம் தர குடிமக்களா வாழ்ந்துக்கலாம், ஆனா உங்களுக்கான உரிமைகள்லாம் கிடையாது. அப்ப எங்க கை வைக்கணும் அப்படிங்கறது வந்து அவங்க தெளிவா இருக்காங்க. இப்ப பல விஷயங்கள் வந்து வகுப்பு வாரியத்துல வந்து அவங்களுடைய இருக்கு இல்லையா, அப்ப அடி அதை வந்து எடுக்கணும் அப்படிங்கறதான் முக்கியமா இருக்கு. அதை பற்றி மிகப்பெரிய மக்கள் போராட்டங்களை வந்து கட்டியமைக்க வேண்டிய தேவை இருக்குன்னு தான் நாங்க பாக்குறோம்.
ஆனா பாபர் மசூதி இடிக்கப்பட்ட சம்பவம் வந்து இருக்கு இல்லையா, அதை ஒட்டி இந்த சட்டம் வந்து பாஸ் ஆச்சு அப்படின்னா பல பாபர் மசூதி சம்பவங்கள் வந்து தம் இந்தியாவில் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா ஒரு பார்வை இருக்கு.
கண்டிப்பா அதுதான் நான் சொல்றேன். இப்ப திருப்பரங்குன்ற விஷயத்தை எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு மலையில போய் ஒரு தர்காவை வந்து இவங்க ஆடு வெட்டக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு பாக்குறாங்க. அப்படி கிடையாதுன்னு தான் நாங்க பாக்குறோம். ஏன் நாங்க இப்போ பல பல யூடியூப் சேனலா இருக்கட்டும், இல்ல பல சேனலா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை அடுத்தடுத்து கடந்து போயிடுறாங்க. அது அன்னைக்கு அன்னைக்கான பரபரப்புன்ற மாதிரி பாக்குறாங்க. ஆனா ஒரு அமைப்புன்ற அடிப்படையில இன்னைக்கு கான்சிஸ்டடா நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா ஒன்றரை மாசமா போராடிட்டு இருக்கோம். ஏன் போராடிட்டு இருக்கோம்னா அரசியல் ரீதியா நாங்க அதை பாக்குறோம். இது மக்கள் பிரச்சனையா அதுல ஒரு தீர்வு காண்ற வரைக்கும் அதை கொண்டுட்டு போகணும்னு நம்ம பாக்குறோம். ஏன் திருப்பரங்குன்ற மலையை நம்ம தொட்டாங்கன்னா அடுத்து பழனியை தொடுவாங்க. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இதே மாதிரி ஒரு தர்கா வந்து இந்துக்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து வழிபடக்கூடிய அதை அங்க வந்து தொடர்ச்சியா அவன் மனு கொடுத்துட்டு இருக்கான், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கான். அப்ப வந்து ஒரு விஷயம் தொட்டு அவன் அப்படியே முடிச்சுட்டு போக போறது கிடையாது. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அஜெண்டா இருக்கு. அந்த அஜெண்டால ஒரு எக்ஸ் ஒரு ஒரு உதாரணம் தான். நீங்க இதை செஞ்சு பார்த்து சக்சஸ்னா அடுத்தடுத்து அவங்க நகருவாங்க. அதுதான் வந்து அவங்களுடைய ஃபார்முலா. அவங்க உலக இந்தியா முழுக்க அவங்க என்ன செஞ்சாங்க, கலவரங்கள் உருவாக்கி அதன் மூலியம் ஆட்சியை பிடிச்சவங்க தான் வந்து பிஜேபி. அப்ப தமிழ்நாட்டிலும் ஒரு கலவரத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதான் திருப்பரங்குன்ற விஷயத்துல சீரியஸா எப்படி பிளான் பண்ணி ஒன்னொன்னா நகர்த்திருக்காங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்ப இங்க நீங்க சொல்ற மாதிரி வகுப்பார் நீங்க இது ஒண்ணு ஒண்ணு தனித்தனி கிடையாது. இப்ப வகுப்பாரிய சட்டம் நீங்க கொண்டு வந்துட்டாங்கன்னு சொன்னா இது அடுத்தடுத்து இவங்களுடைய இது வந்து இவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க, இது இது கிடையாதுன்னு சொல்லி அதை கைப்பற்றுவதான அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான் முதல்ல முக்கியம். நீங்க அதிகாரம் கையில இருந்ததுன்னா அடுத்து என்ன வேணா செய்யலாம். ஏற்கனவே இல்ல அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து ஆர் எஸ் எஸ் ஆட்களா உள்ள புகுத்துவது, நீதிபதிகள் உட்பட. அதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்க கைப்பற்றிட்டீங்கன்னா தன்னுடைய இருக்கக்கூடிய அதிகாரிகளை வைத்துக்கொண்டு அவர்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை அவங்க வந்து சாதிக்க முடியுன்றது அது உண்மை அப்படின்னு தான் நம்மளும் பாக்குறோம்.
ஆனா திருப்பரங்குன்ற இஷ்யூக்கு தமிழ்நாடு வந்து ஆற்றின வினை மிகப்பெரிய வினை.
ம்
அதை ஒட்டி இந்த வக்ஃபு வாரியத்துக்கு எதிராகவும் தமிழ்நாடு தான் முதல் குரலை வந்து கொடுத்தது. இது வந்து ஒரு மாதம் நடந்த இந்த சூழல்ல நீங்க சீமான் ஒரு சின்ன கருத்தை வந்து பதிவு பண்ணதுக்காக இந்த இரண்டு விஷயம் மடமாற்றப்பட்டிருக்குல்ல.
ஆமா, அதான் நானும் சொல்றேன். முதல்ல நான் சொல்லிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டினுடைய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளுக்கு எதிராக வினையாற்றுவதற்கு பதிலாக சீமான் பின்னாடி போக வைக்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப சீரியஸான ஒரு பிரச்சனை அப்படின்னு தான் பாக்குறோம்.
ஓகே, இவ்வளவு நேரம் எங்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.